Voter ID card திடீர்னு தேவைப்பட்டா அதை எப்படி டவுன்லோட் பண்ணலாம்னு இந்த வீடியோல காணலாம். இங்க புதிய voter ID card கிடைக்கும். அதை பிரிண்ட் பண்ணி எங்க வேண்டும்னாலும் பயன்படுத்தலாம். இது ஒரிஜினல் மாதிரி தானே வேலிடா இருக்கும். முதல்ல என்ன பண்ணணும் என்றா பிளே ஸ்டோர் போகணும். அங்க ஓட்டர் ஹெல்ப்லைன்னு ஒரு அரசு அப்ளிகேஷன் இருக்கு, அதை டவுன்லோட் பண்ணணும். அதுக்கான லிங்க் வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லயும் கொடுத்திருக்கேன். அங்கிருந்து டைரக்டா டவுன்லோட் பண்ணலாம். இப்ப நீங்க இந்த ஆப்பை முதல் தடவையா ஓபன் பண்ணும்போது மொபைல் நம்பரும் பாஸ்வேர்டும் கேட்கும். மொபைல் நம்பர் நம்மளுக்கு தெரியும். ஆனா இது முதல் தடவையா யூஸ் பண்றதுனால பாஸ்வேர்டு இருக்காது. அதனால ஒரு புதிய பாஸ்வேர்ட் கிரியேட் பண்ணணும். அதுக்காக நியூ யூசர் என்ற ஆப்ஷன்ல கிளிக் பண்ணணும். அங்க நம்ம மொபைல் நம்பரை என்டர் பண்ணணும். பாஸ்வேர்ட் செட்டப் பண்ண சென்ட் OTP click பண்ணணும். அதுக்கப்புறம் ஒரு சின்ன ஃபார்ம் வரும். அங்க நம்ம பெயர், ஃபர்ஸ்ட் நேம், லாஸ்ட் நேம் இப்படி ஃபில் பண்ணணும். பிறகு நம்ம விருப்பப்படி பாஸ்வேர்ட் போடலாம். உதாரணத்துக்கு காட்டிய மாதிரி குறைந்தது 8 டிஜிட் இருக்கணும். நீங்க கொடுத்த மொபைல் நம்பருக்கு OTP வரும். அதை இங்க என்டர் பண்ணி சப்மிட் பட்டன்ல கிளிக் பண்ணணும். சில வினாடிகள்லயே உங்க யூசர் அக்கவுண்ட் ரெடி ஆகிடும். ஓகே பட்டன்ல கிளிக் பண்ணிட்டா அதுக்கப்புறம் உங்க மொபைல் நம்பரும் நீங்க செட் பண்ணிய பாஸ்வேர்டும் என்டர் பண்ணணும். அதுக்கு பிறகு லாகின் பட்டன்ல கிளிக் பண்ணணும். அதுக்கு பின் உங்க போன்ல ஒரு OTP வரும். அதை இங்க டைப் பண்ணி லாகின் now click பண்ணுங்க. இதுக்கப்புறம் ஆப்புக்குள்ள உங்க அக்கவுண்ட் ரெடி ஆகிடும். நீங்க நேரா டேஷ்போர்டுக்கு போயிடுவீங்க.
அங்க ஓட்டர் கார்டுக்கு சம்பந்தப்பட்ட நிறைய சர்வீஸுகள் இருக்கும். ஓட்டர் ஐடி டவுன்லோட் பண்ணணும்னா மேலே இருக்கும் டவுன்லோட் e epic ஆப்ஷன்ல கிளிக் பண்ணணும். டவுன்லோட் பண்ண மூணு வழிகள் இருக்கு. முதலாவது, உங்ககிட்ட எபிக் நம்பர், அதாவது voter ID card number இருந்தா அதை டைரக்டா அந்த ஆப்ஷன்ல கிளிக் பண்ணலாம். அது இல்லாம இருந்தா அல்லது மறந்துட்டா அப்போ மூன்றாவது ஆப்ஷன் சர்ச் பை டீடைல்ஸ், இதை யூஸ் பண்ணலாம். அந்த ஆப்ஷன்ல கிளிக் பண்ணினா ஒரு புதிய ஸ்கிரீன் வரும். அங்க உங்க டீடைல்ஸ மொபைல் நம்பர்ல ஃபெச் பண்ணிக்கலாம். பழைய ஓட்டர் ஐடி கார்டு இருந்தா அதுல இருக்கும் QR code அல்லது பார் கோட் ஸ்கேன் பண்ணியும் டீடைல்ஸ் எடுக்கலாம். அதே போல சர்ச் பை டீடைல்ஸ் ஆப்ஷன்ல உங்க பெயர் அல்லது லொகேஷன் வச்சியும் ஓட்டர் ஐடி கார்டு ரெக்கார்ட்ஸை காணலாம். உங்க மொபைல் நம்பர் ஆப்ஷன்ல கிளிக் பண்ணினா முதல்ல உங்க ஸ்டேட் செலக்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் நீங்க ஓட்டர் கார்டுக்கு அப்ளை பண்ணும்போது கொடுத்த மொபைல் நம்பரை இங்க டைப் பண்ணணும். அதுக்கப்புறம் சென்ட் OTP பட்டன்ல கிளிக் பண்ணுங்க. அப்போ உங்க போன்ல ஒரு OTP வரும். அது வெரிஃபிகேஷனுக்காக, அந்த கார்டு உண்மையிலேயே உங்கதா என்பதை உறுதி பண்ண. அந்த OTPயை இங்க டைப் பண்ணி சர்ச் பட்டன்ல கிளிக் பண்ணணும். அதுக்கப்புறம் சில வினாடிகள்லே உங்க ஓட்டர் ஐடி கார்டுக்கு சம்பந்தப்பட்ட எல்லா டீடைல்ஸும் ஸ்கிரீன்ல வரும்.
அங்க உங்க பெயர், டீடைல்ஸ் எல்லாமே வரும். அதோடய சேர்த்து உங்க எபிக் நம்பர், அதாவது ஓட்டர் கார்டு சீரியல் நம்பரையும் காணலாம். இந்த நம்பர் ரொம்ப முக்கியமானது. அதனால இதுக்கு ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உங்ககிட்ட சேவ் வைத்துக்கணும். அதுக்கப்புறம் டவுன்லோட் பண்ணணும்னா திரும்ப போயிட்டு "Yes, I have EPIC number" என்ற ஆப்ஷன்ல கிளிக் பண்ணணும். அங்க இப்போ கிடைத்த ஓட்டர் ஐடி நம்பரை டைப் பண்ணி ஸ்டேட் செலக்ட் பண்ணணும். பிறகு ஃபெச் டீடைல்ஸ் பட்டன்ல கிளிக் பண்ணணும். அப்போ மீண்டும் உங்க ஓட்டர் கார்டு டீடைல்ஸ் வரும். அதுக்கப்புறம் ப்ரொசீட் பட்டன்ல கிளிக் பண்ணணும்.
அதன் பிறகு உங்க போன்ல மறுபடியும் ஒரு ஓடிபி வரும். அது வெரிஃபிகேஷனுக்காக இருக்கும். அந்த ஓடிபியை இங்க டைப் பண்ணி அடுத்தது வெரிஃபை அண்ட் டவுன்லோட் e EPIC என்ற ஆப்ஷன்ல கிளிக் பண்ணணும். அதுக்கப்புறம் உங்க voter card digital copy download ஆயிடும். இதுக்கப்புறம் நீங்க விரும்பினா அந்த கார்டை யாரிடமாவது ஷேர் பண்ணலாம். ஏன்னா அதுக்கான ஆப்ஷனும் அங்கேயே இருக்கு. உங்ககிட்ட பிரிண்டர் இருந்தா அதை நேரா பிரிண்ட் எடுத்து வைத்துக்கலாம். அல்லாத போனா போன்லயே சேவ் பண்ணி வைத்துக்கலாம். இதுதான் புதிய ஓட்டர் ஐடி கார்டு. இப்போ அரசு தர்ற கார்டுகள் இதே மாதிரி புதிய ஃபார்மேட்ல இருக்கு. இதுல நிறைய செக்யூரிட்டி ஃபீச்சர்ஸ் கூட சேர்த்திருக்காங்க. அதை நீங்க இங்கேயே பார்க்கலாம். இதுவே முழு ப்ராசஸ். இதுபடி நீங்க உங்க ஓட்டர் ஐடி கார்டை டவுன்லோட் பண்ணிக்கலாம்.
இப்போ இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லணும். சேனலுக்கு புதியவங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏதாவது பிரச்சனை வந்தா அல்லது சஜஷன் சொல்லணும்னா அதையும் கமெண்ட்ல எழுதுங்க. அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை, ஜெய் ஹிந்த்.